பொழுது அர்ஜுனா அர்ஜுனா என்று சொன்னால் அந்த இடிமுழக்கம் முழங்காது என்று நாங்கள் அதனை நம்புவதில்லை. ஆனால் இன்று தமிழர்கள் அர்ஜுனா என்ற வார்த்தை சொன்னால் போதும், தமிழர்கள் ஏன் அந்த நாடாளுமன்றத்திலே அர்ஜுனா என்றால் போதும், அந்த நாடாளுமன்றமே ஸ்தம்பித்து போகும் மாட்டார்கள். இவர்கள் பசுத்தோல் போர்த்திய நரி. இவர்கள் தமிழரினுடைய குரலாக இன்று நாடாளுமன்றத்திலே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு அழைப்பு விடுக்காதது ஏன்? நாடாளுமன்றத்திலே மதிப்புக்குரிய அந்த சபையானது எமக்கு, எம் தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், எங்களுடைய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் குரல் கொடுப்பவர். அண்மை காலங்களிலே பார்த்தால் இது திட்டமிடப்பட்ட ஒரு சதி, ஒரு கனகால திட்டமாக, அது ஒரு நீண்ட கால ஒரு திட்டமிடப்பட்ட சதியாகத்தான் இதனை நாங்கள் கருத்தில் கொள்கின்றோம். ஏனென்றால் நாடாளுமன்றத்திலே அவர்களுடைய காணொலியை நேரடி ஒளிபரப்பு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தடை செய்யப்பட்டதனுடைய உள்நோக்கம் நாங்கள் தற்பொழுது சந்தித்து வருகின்ற பிரதேச சபையிலே வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுவது. இந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுவதனுடைய முதல் காரணம் தமிழர்களினுடைய பேராதரவு கொண்ட மதிப்புக்குரிய ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இம்முறை பிரதேச சபை தொகுதிகளிலே பெருவாரியான வெற்றியை பெற்றால் தமிழர்களினுடைய ஆளுமை அதிகரிக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இந்த திட்டமிடப்பட்ட சதியை சில நரி கும்பல்கள் திட்டமிட திட்டமிட்டு கொடுத்துத்தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு முக்கிய விடயம், நேற்றைய தினம் இலங்கைக்கு வருகை தந்த எங்களுடைய மாண்புமிகு பாரத பாரத பிரதமர் கௌரவ நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்த பொழுது அவர் தமிழர் மீது பற்று கொண்டவர், தமிழ் மக்கள் மீது பற்று கொண்டவர். நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேற்றைய தினம் சந்தித்தார். அவர் தமிழர் மீது பற்று கொண்டவர், தமிழ் மக்கள் மீது பற்று கொண்டவர். நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். அதிலும் குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். அந்த நேரத்திலே எங்களினுடைய வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழரினுடைய குரலாக இன்று நாடாளுமன்றத்திலே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு அழைப்பு விடுக்காதது ஏன்? ஏன் அழைப்பு விடுக்கவில்லை? எம் மக்கள் திட்டமிட்டு நசுக்கப்படுகின்றார்கள் என்பது இதனூடாக எங்களுக்கு தெல்லுற விளங்கப்படுகின்றது. அன்பார்ந்த உறவுகளே, இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு முகம் தெரியாத பலரும் உங்களை நாடி வருவார்கள்.
முகம் தெரியாத பலரும் நாடி வருவார்கள். நான் இந்த ஒரு வார காலமாக எங்களுடைய துணுக்காய் பகுதியிலே பார்க்கின்றேன், தற்போதைய இந்த சிங்கள தேசிய அரசு தங்களுடைய அரச வாகனங்களை உபயோகித்து தேர்தல் பிரச்சாரங்களை கள்ளத்தனமாக ஈடுபட்டு வருகிறார்கள். நான் நினைக்கின்றேன், துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே இதுவரை காலமும் நாங்கள் ஒரு கூட்டுறவுத்துறை அமைச்சர் வருகை தந்ததை கேள்விப்படவில்லை. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்பதாக எங்கள் துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே ஐயங்கன்குள கிராமம், புத்துவட்டுவான், பழைய முருகண்டி உட்பட துணுக்காயிலே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கிராமங்களுக்கு அந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்திருக்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் எதனை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும், எவ்வாறான திட்டங்கள் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவிருக்கின்றன போன்ற விடயங்களை மக்களுடன் ஆலோசித்திருக்கின்றார். ஏன் இதனை இவர்களினுடைய இத்தனை மாத அரசியலிலே ஆரம்பத்தில் அதனை முன்னெடுக்கவில்லை? இவர்கள் தேர்தலை இலக்காக வைத்து தமிழர்களின் வாக்குகளை பெற்று பெருவாரியாக தமிழர்களினுடைய வாக்குகளை பெறும் பட்சத்திலே தற்பொழுது இந்த அரசை சிங்கள மக்கள் நிராகரிக்கின்ற பொழுது தமிழர்களினுடைய வாக்கை வைத்து அவர்கள் மீண்டும் அந்த உச்ச பீடத்திலே அமரலாம் என்பதுதான் அந்த அரசினுடைய இலக்காக இருக்கின்றது. தமிழர்கள் ஒரு காலமும் அபிவிருத்திக்கு தடையானவர்கள் அல்ல. இவர்கள் நாட்டை அபிவிருத்தி செய்பவர்களும் அல்ல என்பதனை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய செய்வதாயின் நாங்கள் கற்ற விடயம் இதற்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலப்பகுதியிலிருந்து இவர்களுடைய கிளர்ச்சி அணியாக இருந்த ஜனதா விமுக்தி பெரமுன என்ற இந்த கட்சி தற்பொழுது மக்களுக்கு அவர்கள் அவர்கள் அந்த பசுத்தோல் போற்றிய புலி அல்ல, புலிக்கு ஒரு காலமும் இவர்கள் நிகராக மாட்டார்கள். இவர்கள் பசுத்தோல் போற்றிய நரி. இவர்கள் எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு தற்பொழுது படிப்படியாக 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 மெல்ல மெல்ல நமர் நகர்ந்து வந்த அந்த கிளர்ச்சி குழு, இது தமிழர் தமிழின அடக்குமுறை அல்லவா அன்று ஆரம்பிக்கப்பட்டது. படிப்படியாக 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 எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்பது என்று தமிழின அழிப்பு என்று அனைத்து நடவடிக்கைகளிலுமே இந்த சிங்கள தேசிய இனவாத அரசியலை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இதிலே எங்களுக்கு தெற்கத்தியில் எந்த எந்த அரசியல் கட்சி என்ற பெயர் தேவையில்லை. இவர்கள் அத்தனை பேரும் தெற்கு சிங்கள இனவாத அரசியல்வாதிகளே. இவர்களுடைய இலக்கு எம் மக்களை அடக்கி ஆட்கொள்வதுதான். எங்கள் மண்ணிலே நாங்கள் அடங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆகையினால் அன்பார்ந்த உறவுகளே, இம்முறை உங்களை நாடி வருபவர்களிடம் நீங்கள் யார், உங்களை நான் பார்த்ததில்லை, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், உங்களுடைய அரசியல் பிற்புலம் என்ன என்பதனை ஆராயுங்கள். தற்பொழுதும் வடக்கிலே குறிப்பாக பல பகுதிகளிலே பல சுயேட்சை குழுக்களை இவர்கள் களமிறக்கியிருக்கிறார்கள்.
பல சுயேட்சை குழுக்களை களமிறக்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய இலக்கு இந்த சுயேட்சை குழுக்களின் ஊடாக பிரதேச சபைகளை கைப்பற்றுவது. ஆகையினால் அன்பார்ந்த உறவுகளை, சுயேட்சை குழுக்களை பற்றியும் அந்த சுயேட்சை குழுக்களினுடைய தலைவர்களை பற்றியும் சற்று சிந்தியுங்கள். சிந்தித்தே உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும். நாங்கள் இம்முறை மதிப்புக்குரிய வைத்தியருடன் இணைந்திருப்பதற்கான நோக்கம் எமக்காக குரல் கொடுத்து தனி ஒருவனாக களமிறங்கிய ஒருவர். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அவர்களுடைய களத்தை கரத்தை பலப்படுத்தாவிட்டால் அது நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறாகும். ஆகையினால் நாங்கள் வாக்களிக்கின்ற பொழுது சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நாங்கள் இவருக்குத்தான் வாக்களியுங்கள் என்று சொல்லவில்லை. உங்கள் மனங்களை சற்று தொட்டு பாருங்கள், உங்கள் மனசாட்சிகளிடம் கேட்டு பாருங்கள். பதினைந்து வருடம் இந்த இனவாதம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் என்னதனை எதனை செய்தார்கள், என்னதை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள் என்பதை என்பதனை சிந்தித்து பாருங்கள். கொழும்பிலே லக்ஸரி வீடுகள், சுபபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் யார் என்று சிந்தித்து பாருங்கள். அவர்கள் எம் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அங்க நாடாளுமன்றம் சென்றவுடன் கொழும்பிலே லக்ஸரி வாழ்க்கை, ஏசி பூட்டிய வீடுகள் வாங்குகிறார்கள். கொழும்பு நகரிலே வீடுகள் வாங்கி அவர்களுடைய பிள்ளைகள் அங்கே கொழும்பிலேயும் வெளிநாடுகளிலும் படிக்கின்றது. எங்களுடைய பிள்ளைகள் இன்னும் சீரழிந்த வண்ணமே உள்ளார்கள். இந்த வன்னி மண்ணிலே பிறந்த அத்தனை பிள்ளைகளும் இன்னும் பாடசாலை செல்கின்றார்கள். அவர்கள் உயர்தர கல்வியிலே இன்னும் எங்களுடைய கிராம பகுதிகளை வந்து பாருங்கள், அங்கே உயர்தர கல்வியிலே பயோ மற்றும் அறிவியல், விஞ்ஞானவியல் மற்றும் கணிதவியல் பாடங்கள் அல்லாமல் பல்வேறுபட்ட இளைஞர்கள் இன்று தங்களுடைய வாழ்க்கையை எப்படி எதிர்கால இலக்கை எந்த வாரையில் கொண்டு செல்வது என்பது தெரியாமல் இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய கிராமம் ஐயங்கங்குளத்தை எடுத்தால் அந்த கிராமத்திலே பல்வேறுபட்ட தேவைப்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது அரசியலிலே களமிறக்கப்பட்டுள்ளவர்கள் அந்த க அந்த மக்களினுடைய தேவைப்பாடை குறிப்பாக கருத்தில் கொண்டவர்களா என்பது கேள்விக்குறி. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஐயங்கன்குளம் பாடசாலையிலே உயர்தர கற்கையிலே கலைப்பிரிவு மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆனால் அங்குள்ள மாணவர்கள் கலைப்பிரிவை கற்க வேண்டுமாயின் மல்லாவியோ அல்லது கிளிநொச்சியோ செல்ல வேண்டும். அவர்கள் அங்கு சென்று தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளிலே ஈடுபடுவதற்கு போக்குவரத்து வசதி இல்லை. அங்கிருந்து பிள்ளைகளை தங்களுடைய வாகனங்களிலே கொண்டு போய் அல்லது ஒரு வாகனத்தை அயர் பண்ணி கொண்டு போய் வெளியிலே பிள்ளைகளை கற்பிக்க வைப்பதற்கோ பெற்றோர்களிடம் வசதி இல்லை. அப்படி வசதி வாய்ப்பு இருப்பவர்களினுடைய பிள்ளைகளும் வாழ்க்கை அங்கே தெருவிலே தான் இருக்கின்றது. அப்படி வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சில பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளை கற்றுவிட்டது, உயர்தரம் உயர் உயர்தரம் படித்து விட்டது, பிள்ளைக்கு ஒரு தொழில் இல்லை, அங்கே பாலங்கள் வழியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களினுடைய எதிர்காலத்துக்காக அவர்கள் ஒரு நகர்ப்புறத்திலே கடைகளிலே சென்று வேலை செய்வதற்கோ போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்த்த அரசியல்வாதிகள் யாராவது இருக்கிறார்களா என்று இந்த துணுக்காய் தொகுதியிலே வாழக்கூடிய மக்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகையினால் அன்பார்ந்த தாயக உறவுகளே, சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். வாக்களிக்கும் பொழுது மதிப்புக்குரிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களை தெரிவு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அனைவருக்கும் வளமாக. சிறு வயதிலே எங்களுடைய தாய் தந்தையர் சொல்வார்கள், மழை பெய்யும் பொழுது வான வானத்திலே மின்னல் மின்னல் அங்கே மின்னல் வெளிச்சம் ஏற்பட்டு இடிமுழக்கம் வரும் பொழுது அர்ஜுனா அர்ஜுனா என்று சொன்னால் அந்த இடிமுழக்கம் முழங்காது என்று. நாங்கள் அதனை நம்புவதில்லை. ஆனால் இன்று தமிழர்கள் அர்ஜுனா என்ற வார்த்தை சொன்னால் போதும், தமிழர்கள் ஏன் அந்த நாடாளுமன்றத்திலே அர்ஜுனா என்றால் போதும், அந்த நாடாளுமன்றமே ஸ்தம்பித்து போகும். அந்த அளவில் முழங்குகிறார். அந்த இடி முழக்கத்தையே நடுங்க வைக்கின்ற அர்ஜுனா எப்படிப்பட்டவரோ அதை விட ஒரு படி மேல் எங்களுடைய வைத்தியர் அர்ஜுனா என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அவருடைய இடி முழக்கம், அவருடைய குரல் முழக்கம் இன்று தேசம் முழுவதும் மக்கள், தமிழ் மக்களினுடைய மனங்களிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகையினால் நாங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை தெரிவு செய்வோம்.